தமிழக சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் தேசிய கீதம் பாடும் முன் ஆளுநர் அவையை விட்டு எழுந்து சென்றது தேசிய கீதத்தை அவரே அவமதித்துள்ளார் என்றும், நாட்டில் கார்ப்பரேட்டுகளின் வளர்ச்சி பாதைக்கு திமுகவும் ஒத்துழைப்பு கொடுக்க முன்வந்து விட்டார்கள் என கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் சிபிஐ எம்எல் அரசியல் தலைமை குழு உறுப்பினர் சங்கர் பகிரங்க குற்றச்சாட்டுகளை செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
ஆளுநர் ப அவர் வந்து இப்போ தேசிய கீதம் வந்து பாடணும் சட்டமன்றத்தில் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அவர் உரை முடிந்த பிறகு தேசிய கீதம் வந்து பாடுறதுன்னு சொல்லி வர்ற போது அவர் எழுந்து போயிட்டார். இது வந்து ஆளுநரே வந்து தேசிய கீதத்தை அவமதித்தது என்று தான் வந்து அர்த்தமாகும். அதுக்கப்புறம் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு அப்படின்னு சொன்னால், முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து பாடுறதுன்னு இருக்கு. அதுக்கு எதிராக ஆளுநரும் வந்து பேசுகிறாரு. ஆனால் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் இது போன்ற ஒரு வழக்கம் என்பது வந்து இருக்குது, தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதுன்ட்டு. அப்போ தமிழ்தாய் வாழ்த்து என்கின்ற ஒரு குறைந்தபட்ச தமிழ்நாட்டினுடைய கலாச்சார அடையாளத்தை கூட பொறுக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கு வந்து இந்திய ஒன்றிய அரசு இருக்கிறது என்பதை வந்து சுட்டிக்காட்டுது. அதே பதவியை வந்து இன்றைக்கும் கூட மோடி அரசாங்கம், இந்திய அரசாங்கம் வைத்து கொண்டிருப்பது என்பது தவறு. அதனால் அந்த ஆளுநர் பதவி வந்து ஒழிக்கப்படணும் என்பது வந்து எங்களுடைய ஒரு கோரிக்கை. ஆனால் இந்த ஆளுநர் உரையினுடைய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்தியாவில் எல்லா கட்சிகளும் செய்வதைப் போல ஒரு கார்ப்பரேட் வளர்ச்சி பாதையை, கார்ப்பரேட் முதலாளிகள் வளர்ச்சி பாதையை பின்பற்றுவது என்பதை திமுக அரசாங்கம் கூட வந்து செய்கிறது. அது ரொம்ப வருத்தத்துக்குரியது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து கல்வித்துறை வந்து எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், கல்வியில் வந்து புதிய கல்விக் கொள்கையை வந்து ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி தமிழ்நாட்டுக்கான ஒரு கல்விக் கொள்கை உருவாக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கான கல்விக் கொள்கை என்று வருகிற போது அது வந்து இலவச கல்வி வந்து அளிப்பது, பள்ளி கல்வியிலிருந்து ஆரம்பித்து உயர்கல்வி வரைக்கும் இலவச கல்வியை வந்து வழங்குவது, அதற்காக அரசு பள்ளிகள், அரசு கல்லூரிகளை வந்து திறப்பது என்பது வந்து தேவையான ஒரு விஷயமா இருக்குது. அந்த திசையில் எந்த முயற்சியும் வந்து இல்லை. மாறாக க வந்து இப்போ தனியார் முதலாளிகளை வந்து கல்விக்குள் அனுமதிப்பது என்பதும், சமீபத்தில் வந்து இல்லம் தேடி கல்வின்னு சொல்லி ஒரு இது வந்து கொண்டு வந்தாங்க. அதை பற்றி பல விமர்சனங்கள் வந்து வந்துச்சு. ஆனாலும் அதை கூட வந்து இந்த சட்டமன்றத்தினோட அதை பற்றிய அதை அந்த அந்த விமர்சனங்களை ஏற்று அதை மாற்றுகிற விதத்திலான எந்த விதமான விஷயமும் வந்து முன்வைக்கப்படலை.
இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இவிஎம் மிஷின் பற்றி சந்தேகத்துக்குரிய நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் அதை என்ன கண்ணோட்டத்தோட பார்க்குறீங்க?
ஆமாம்மா, இவிஎம் மிஷின் வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. இன்னைக்கு கூட வந்து ஒரு செய்தி வந்திருக்கு. சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட்ஸ் உட்பட பல ஜனநாயக விரும்பிகள், எந்த கட்சியும் சார்ந்தவங்க இல்லை, பல ஜனநாயக விரும்பிகள் சேர்ந்து இந்த முறை தேர்தல் என்பது வந்து வாக்குச்சீட்டு மூலமாகத்தான் நடத்தப்படணும். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், டெல்லியிலேயே வந்து அதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டியிருக்காங்க. எப்படி வந்து இந்த இவிஎம்மை வந்து மேனிப்புலேட் பண்ண முடியும், எப்படி வந்து நீங்கள் ஒரு ஆளுக்கு ஓட்டு போடுறது அது வேற ஆளுக்கு போய் சேர்றதுன்றது வந்து செய்ய முடியும். அதனால் அதை வந்து இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்தியா கூட்டணியில் ஒரு தீர்மானமே போட்டிருக்காங்க, விவிபேட் முறை வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதில் வந்து அவங்களுக்கு அவங்க பார்க்குறதுக்கு நேரம் கிடைக்கிறது இல்லை. அந்த விவிபேட்டை வந்து எண்ணுவது என்கின்ற முறை வந்து கிடையாது. அதனால் விவிபேட் முறை இருந்தால் அது எண்ணுவது என்பது வந்து இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சில கோரிக்கைகள் வந்திருக்கு. ஆனால் அதை விட முக்கியமானதுன்னா நம்ம பழைய முறைக்கு திரும்பி போகணும். வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்பி போனால் மட்டும்தான் இந்த தேர்தல் வந்து ஜனநாயக ரீதியாக நடக்கக்கூடிய தேர்தலாக இருக்க முடியும்.
உலக அளவில் இன்னைக்கு வந்து பழையபடி வாக்குச்சீட்டு முறைக்கு வந்துட்டாங்க எல்லா நாடுகளிலும்.
எல்லா நாடும் வெளிநாடுகளில், நம்ம நாட்டில் இல்லை, வேற பல்வேறு நாடுகளில் இவிஎம் முறை அறிமுகப்படுத்தப்பட்ட பல்வேறு நாடுகளில் எல்லாரும் வந்து இந்த வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்பி வந்திருக்காங்க.
ஆமாம், ஆ
அதை வந்து இந்திய அரசாங்கம் வந்து ஒரு பாடமாக வந்து எடுத்துக்கிட்டு இந்த தேர்தலை வந்து வாக்குச்சீட்டு முறைப்படி தான் நடத்தணுன்றது எங்களுடைய கோரிக்கை.
ம் ஒரே நாடு ஒரே.